பார்க்க போறோம் அப்படின்னா மண்டல் கமிஷனோட அறிக்கை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆணையமானது சமூகம், கல்வி, பொருளாதாரம் மற்றும் மூன்று குறியீட்டினை பயன்படுத்தியுள்ளது. சமூக குறியீட்டில் 5 அளவுகோலும் மற்றும் கல்வி குறியீட்டில் 2 அளவுகோலையும் பயன்பெற்றது. பொருளாதார குறியீட்டில் 4 அளவுகோல் பயன்படுத்தப்பட்டன. ஆக மொத்தம் 11 அளவுகோல் மண்டல் கமிஷன் அறிக்கையில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கான கூறு என்ன சரி அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம் தான் மண்டல் ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சமூகம், கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்பினரின் நிலையை ஆராய அவர்களின் முன்னேற்றத்திற்காக நடவடிக்கை பரிந்துரைத்தல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சமூகம், கல்வி, பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினரின் அடையாளம் காண 11 குறியீடுகளை உருவாக்கியது. 11 குறியீடுகள் அப்படிங்கிறது சரிதான். சமூக குறியீட்டில் 4ம், அதுவே கல்வி குறியீட்டில் 3ம், அதுவே எக்கனாமிக்கல் அதாவது பொருளாதார குறியீட்டில் 4ம் வந்து இருக்கு. அப்போ மொத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 11 குறியீடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சமூக, பொருளாதாரம் மற்றும் 3 குறியீடுகளை பயன்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி சொல்றது சரி. பொருளாதார குறியீட்டில் 4 அளவுகோல்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தம் 11 அளவுகோல்கள் மண்டல் கமிஷன் அறிக்கையில் பயன்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறது சரி. அப்ப 2 வந்து தவறு. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இதான் ஆன்சர்.